Hi friends, welcome to U T M. யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். அறம் செய்வதற்கு அஞ்ச வேண்டாம், அது என்னாலும் செய்பவருக்கு ஆனந்தமே. இப்போ நம்ம வாழ்க்கையில முக்தி அடையணும்னு முடிவு பண்ணிட்டோம் நீங்க, அதாவது பிறப்பு இறப்பு அந்த மறுசுழற்சியிலிருந்து நம்ம முக்தி அடையணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அறவழியில தான் வாழணும் அப்படின்ட்டு வள்ளுவர் நமக்கு சொல்றார். ஓகேங்களா? அறம் அப்படின்னா என்ன? அறத்தை பத்தி இவ்வளவு பேசணும். அறம் அப்படின்னா என்ன? அறம் அப்படின்றது ஒண்ணும் இல்லைங்க, மனிதன் அவனுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய நல்ல செயல்கள், அவனுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய நெறிகள், இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா அறம்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுடைய பார்வை. இந்த பகுதியில இந்த அறன்வலியுறுத்தல் அதிகாரத்துல நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, வள்ளுவருடைய பார்வையில அறன் வலியுறுத்தலை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்க போறோம். ஓகேங்களா? அவருடைய பார்வையில அறத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு? அறம் அப்படின்றது மனித ஒழுக்க நெறி, நன்மை செய்வது, சமூக பொறுப்புணர்வு, இது எல்லாமே தான் வந்து பாத்தீங்கன்னா அறம். இதெல்லாம் கலந்ததுதான் அறம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? மனித ஒழுக்க நெறி நம் மனப்பூர்வமாவே, ஓகேங்களா, நம்ம உள்ளார்ந்து உள்ளார்ந்து வந்து எந்த விஷயங்களை என்னனாலும் சரி, நினைச்சோம்னாலும் சரி, நல்லதாவே எண்ணணும். ஓகேங்களா? நல்லதோர் எண்ணங்கள் இருக்க வேண்டும், நல்ல செயல்களே நம்ம செய்யணும், எண்ணங்கள் நல்லதா இருக்கணும். ஓகேங்களா? இந்த மனித ஒழுக்க நெறி வந்து ஒவ்வொரு மனிதனும் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். நன்மை செய்யறது, நன்மை செய்யறதுன்னா நமக்கு நாமே நம்ம நமக்கு நன்மை செஞ்சுக்கிறதா கிடையாது. தனக்கு மட்டுமல்ல பிறருக்கும் நன்மை செய்யும் பண்பு தான் அறம் அப்படின்ட்டு சொல்றார். சமூக பொறுப்புணர்வுன்னா என்ன? குடும்பம், சமூக வாழ்க்கை, நாட்டின் மேம்பாடு, இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பொறுப்புணர்ந்து செயல்படணும். ஓகேங்களா? தனிமன தனி மனித வாழ்விலும் இந்தந்த விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும்ட்டு சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்களுக்கும் நல்லது நினைக்கணும்னு சொல்றாரு. அது போக நாட்டுக்கும் நல்லது செய்ய வேண்டும், நம்மளுடைய சமூகத்திற்கும் நல்லது நாம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? இதெல்லாம் சேர்ந்ததுதான் அறம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஒரு மனிதனின் வாழ்க்கை அறம் இல்லாம ஜெயிக்கவே முடியாதுன்ட்டு வள்ளுவர் ஆணித்தரமா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ உன்னோட நீங்க உங்ககிட்ட அறம் இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கவே முடியாதுன்ட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். ஏன் அப்படி சொன்னார், அதோட அவசியம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டைம் புது சிலபஸ்ல அறன்வலியுறுத்தல் அதிகாரம் வந்து புதுசா சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? இதற்கு முன்னாடி வந்து அறன்வலியுறுத்தல் வந்து கிடையாது. இப்போ புது சிலபஸ்ல வந்து அறன்வலியுறுத்தல் நமக்கு அந்த இருபது அதிகாரங்கள்ல ஒரு அதிகாரமா சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பாயிரவியல்ல வருது. அறத்துப்பால்ல இருக்கிற பாயிரவியல்ல நான்காவது அதிகாரமா வந்து பாத்தீங்கன்னா அறன்வலியுறுத்தல் வருது. இது உங்களுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீல நியூ புக்ல இந்த அறன்வலியுறுத்தல் அதிகாரம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த டைம் இந்த இந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புது சிலபஸ்ல புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த பகுதியிலேருந்து கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால இந்த அதிகாரத்தை முழுமையா நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ முழுமையா நீங்க புரிஞ்சுக்கும் பட்சத்தில் இதுல இருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால எளிமையா பதிலளிக்க முடியும். ஓகேங்களா? முதல் குறள் பார்க்கலாமா?
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ இருக்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ இருக்கு. அதாவது அறத்தின் வழியே நம்மளால சிறப்பையும் பெற முடியும். ஓகேங்களா? எந்த விரப்பு எந்த விதமான புகழையும் நம்மளால அடைய முடியும், செல்வத்தையும் அடைய முடியும். ஓகேங்களா? அப்பேற்பட்ட அறத்தை விட உயிருக்கு எதை எது சிறந்தது, அதை விட நன்மை தரக்கூடியது எது, மனிதனுக்கு வேற என்ன இது விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மை கொடுத்துரும் அப்படின்ட்டு வள்ளுவர் நம்ம கிட்ட கேட்கிறார். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு உச்சாணி கொம்புல வந்து அறத்தை வந்து அவர் வச்சிருக்காருன்னு பாருங்க. ஓகேங்களா? உனக்கு என்ன வேணும்? செல்வம் வேணும். அறத்தை ஃபாலோ பண்ணு, உனக்கு செல்வம் கிடைக்கும். உனக்கு என்ன வேணும்? புகழ் வேணும், நாலு பேர் என்ன மதிக்கணும், அறத்தை ஃபாலோ பண்ணு, உனக்கு கிடைக்கும். இதை விட உனக்கு என்னடா வேணும் அப்படின்ட்டு வள்ளுவர் கேட்கிறார். ஓகேங்களா? அறம் சிறப்பையும் அளிக்கும் செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? இது சொற்பொருள் பாருங்க. அறத்தினூங்கு, அறத்தினூங்குன்னா அறத்தினை விட சிறப்பையும் கொடுக்கும் செல்வத்தையும் கொடுக்கும் அறத்தினை விட ஆக்கம் எவனோ இருக்கு. ஆக்கம் எவனோ இருக்குன்னா இதை விட உனக்கு நன்மை பயக்கக்கூடியது எது? வாழ்வுல வேற என்ன இருக்கு? அப்ப நீ எதை கடைபிடிச்சு வாழணும்? அறத்தை கடைபிடித்து உன்னுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும். உயிருக்குன்னா எல்லா உயிருக்கும். அடுத்த குறள் பார்க்கலாங்களா? அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஸோ போன குறளில் தொடை விருப்பம் நான் சொல்லலை. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம தொடை விருப்பம் நீங்கள் எப்படி ஃபைன் பண்ணணும்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி இலக்கண கிளாஸை நம்ம எடுத்திருக்கோம். யாப்பு இலக்கணத்தில் தொடை விருப்பத்தை தொடை விகற்ப விகற்பத்தை பற்றி நம்ம தெளிவான வீடியோவே எடுத்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் எனக்கு தொடை விருப்பம் எப்படி இது பண்ணணும் அப்படின்றது தெரியாது அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த சீர் இணைஞ்சு வந்துச்சுன்னா, எந்தெந்த சீரில் முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது எந்த வகையான மோனை, என்ன வகையான எதுகை, என்ன வகையான இயல் ஏய்வு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.
ஒருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானது எதுவுமே கிடையாது. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையில அறத்தை விட நன்மையானது எதுவுமே கிடையாது. அதனால அறத்தை போற்றாமல் மறப்பது, அறத்தை வந்து மறக்கிறதுன்றது என்ன, அதை விட கொடியது எதுவுமே இல்லைன்றார். ஓகேங்களா? ஸோ ஒருவனுடைய வாழ்க்கைக்கு அறம்தான் நன்மையை செய்யக்கூடியது. அந்த அறத்தையே நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை விட வந்து நீங்க கொடுமையா நீங்க வந்து ஒரு ஒரு கொடுமையான விஷயம் இந்த உலகத்துல எதையுமே செய்ய முடியாதுன்றார். அறத்தினோங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினோங்குன்னா அறத்தினை விட, ஆக்கமும் இல்லை நன்மையானதும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அதுனா அதை மறக்கிறீங்க அப்படின்னா உங்களின் ஊங்கில்லைன்னு என்ன, கொடியது. ஊங்கில்லை கேடுனா கொடியது இல்லை. ஓகேவா? அறத்தை அறத்தினை விட நமக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட அறத்தினை நீங்க அறத்தை வந்து நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா அதை விட கொடிய விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். இதுல தொடை விருப்பம் பாருங்க. முதல் சீர், இரண்டாவது சீர், நாலாவது சீர், மூணுலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் எழுத்து ஒன்று வருது. அப்ப அது என்ன? கீழ்க்கதுவாய் மோனை. ஒன்று ரெண்டு நாலு, கீழ்க்கதுவாய் மோனை. அறத்தலின் மறத்தலின், அறத்தினோங்கு மறத்தலின். பாருங்க, இரண்டாவது எழுத்து, இரண்டு அடியிலுமே இரண்டாவது எழுத்து ஒன்று வருது. அப்ப அடி எதுகை. இந்த குறள்ல எந்த ஒரு அணி இலக்கணமும் பயின்று வரல. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த அதிகாரம் முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளுவர் நமக்கு அறவாழ்வின் நெறிகளை வந்து நமக்கு சுட்டி காட்டியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதனால வந்து இந்த அதிகாரத்துல எந்த ஒரு குறளுமே உங்களுக்கு அணி இலக்கணம் வராது. ஓகேங்களா? அடுத்த குறள் பாருங்க. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். நம்ம செய்யக்கூடிய எந்த செயலாக இருக்கட்டும், ஓகேங்களா, ஒரு மனிதன் செய்யக்கூடிய எந்த செயல்களிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துல செஞ்சாலும் சரி, செய்யக்கூடிய இடம் எதுவாயினும் சரி, செய்யக்கூடிய செயல்கள் எதுவா எதுவா இருந்தாலும் சரி, அதில் எல்லாம் நிறைந்திருக்க வேண்டியது என்ன? அறம் தான். ஓகேங்களா? அந்த அறவழியில தான் நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் செய்யணும், எந்த இடத்துலையும் அந்த அறமே செய்யப்பட வேண்டும். ஓகேங்களா? இதுல தொடை விகற்பம் பாருங்க. ஒல்லும் செல்லும், ஓகேங்களா, இரண்டு அடியிலுமே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது எழுத்து ஒன்று வருது, அடி எதுகை.
வேற ஏதாவது வருதா? இல்லை, வேற எதுவும் தொடை விகற்பம் இந்த குறள்ல பயின்று வரல. விளக்கம் பாருங்க. செய்யக்கூடிய செயல்கள் எவையாயினும் அவை எல்லா இடங்களிலும் தொய்வில்லாத அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும். ஓகேங்களா? அடுத்த குறள் பார்க்கலாமா? நான்காவது குறள் பாருங்க. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற அப்படின்னா என்ன? மனசளவுல நம்ம தூய்மையா இருக்கிறது தான் உண்மையான அறம். ஓகேங்களா? மனசளவுல நம்ம தூய்மையா இருக்கிறது தான் உண்மையான அறம். மனசளவுல வேற எந்த ஒரு நஞ்சும் கலந்திருக்காம, வஞ்ச எண்ணமும் கலந்திருக்காம, முகத்தளவுல வந்து நம்ம ஒரு என்ன சொல்றது நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இல்லாம மனசார வந்து உள்ளம் உண்மையாக நம்ம இரு இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா அறம். ஓகேங்களா? மற்ற எல்லாமே என்ன? மற்றது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஆரவாரம் தான். அதாவது என்ன சொல்றது, ஒரு மற்றவங்களுக்காக நடிக்கிறது, போலியா நடிக்கிறது, வேஷம் போட்டு நடிக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவன் நல்ல நல்லவனா நடிச்சு காட்டுறாங்க இல்லைங்களா? நல்லவன் பார்க்கறதுக்கு நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பான் நம்ம முன்னாடி. ஆனால் உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை பற்றி அத்தனை கெட்ட எண்ணங்கள் இருக்கும். நம்மளை பற்றி இல்லை, பொதுவாகவே அவனுடைய எண்ணங்களே தூய்மையாக இருக்காது, நல்ல எண்ணங்களாகவே இருக்காது. ஆனால் வெளியில பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவன் மாதிரி வந்து வேஷம் போடுறது ஓகேங்களா? ஸோ மனச மனசால நீங்கள் எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் இருப்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா அறம். மற்ற எதுவுமே அறம் கிடையாது. வெளிப்புறத்துல நீங்க என்ன செஞ்சீங்கனாலும் அது அறம் கிடையாது. மனசார நீங்க நல்லவனா இருந்தால் போதும். பாருங்க, விளக்கம் பாருங்க. மனம் தூய்மையாக இருப்பதே அறம், மற்றவை ஆரவாரத்தை தவிர வேறொன்றும் இல்லை. தொடை விகற்பம் பாருங்க. முதல் சீரலையும் இரண்டாவது சீரலையும் முதல் எழுத்து ஒன்றி வருது, இணை மோனை. ஒன்னாவது சீரலையும் நான்காவது சீரலையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. ஒரே நிமிஷம். இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. அப்ப இது என்ன? ஒரு எதுகை. ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாமா? அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இந்நான்கும் இழுக்கா என்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அதாவது பிறர் மேன்மை கண்டு பொறாமை கொள்வது. ஓகேங்களா? மற்றவன் நல்லா இருக்கான், ஓகேங்களா, மற்றவன் நல்லா இருக்கான் அப்படிங்கும்போது நம்ம அவனை பார்த்தோம்னா சந்தோஷப்படணும், பொறாமைப்படக்கூடாது. ஓகேங்களா? அப்படி பொறாமைப்படுறது, அவனுடைய வாழ்க்கையை பார்த்து நம்மளும் ஆசை கொள்றது. ஓகேங்களா? அதற்கு பின்னாடி அந்த அவனுடைய வா உயர்ந்த வாழ்வுக்கு பின்னாடி அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கான் அப்படின்றத பற்றி எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் அவன் நல்லா இருக்கான் அப்படின்னு பார்த்து அதை பொறாமைப்படுறதும், அந்த மாதிரியே நம்மளுடைய வாழ்க்கை இல் இருக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறதும், ஆசைப்படுறது தப்பு இல்லை. அதற்காக நம்ம உழைக்கணும், அதற்காக உண்டான நம்ம கஷ்டப்படணும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அவனுடைய உயர்ந்த இடத்த மட்டும் பார்த்துட்டு அவன் மேலே பொறாமைப்படுறதோ, அந்த வாழ்க்கையை பார்த்து நம்ம ஆசைப்படுறதோ, இதெல்லாம் வந்து நடக்காத போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபப்படுறதோ, அந்த கோபத்தினோட அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தீய சொல், கடும் சொற்கள் பேசுறதோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நான்கையுமே வந்து நம்ம விளக்கிடணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தீண்டத்தகாத சொற்கள். இந்த நாலுமே நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கவே கூடாது. எது? பொறாம, அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறது, ஆசை கொள்றது, கோபம் கோபப்படுறது, கடும் சொற்கள் பேசுதல், இந்த நான்கையுமே விளக்கி வச்சிடணும். விளக்கம் பாருங்க. பிறர் மேன்மை கண்டு பொறாமை, புலன்கள் போகும் வழி செல்லும் ஆசை, இவை தடைபடும் போது வரும் கோபம், கோபத்தில் பிறக்கும் தீய சொல் எனும் நான்கையும் விலக்கி தொடர்ந்து செய்யப்படுவதே அறம். இது இல்லாம நீங்க வாழ்ந்தீங்கன்னாவே நீங்க அற வாழ்க்கை வாழ்றீங்க. அழுக்காறுனா என்ன? பொறாமை. அவானா ஆசை. வெகுளி, வெகுளின்னா என்ன? கோபம் கொள்றது. இன்னா சொல், கடும் சொற்கள், கடும் சொற்கள். இந்த நாளும் இல்லாம இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா வாழ்வதே அறம். இழுக்கானா ஒழித்து, இந்த நான்கையும் ஒழித்து வாழ்வதே அறம். ஓகே, இதுல தொடை விகற்பம் பாருங்க. அழுக்காறு அவா, அப்ப ஒன்னு ரெண்டு சீர்ல முதல் எழுத்து ஒன்றி வருது, இணைமோனை. அழுக்காறு இழுக்கா, இரண்டு அடியிலையுமே வந்து இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது, அப்ப அடி எதுகை. ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாமா? ஸோ இது எல்லாமே வள்ளுவர் நமக்கு காட்டக்கூடிய வாழ்வின் அறநெறிகள். ஓகேங்களா? இதன் பிரகாரம் நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்வின் முக்தி நிச்சயம். அதையும் வள்ளுவர் ஒரு குறளை உங்களுக்கு சொல்லியிருப்பார். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க, அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அப்படின்னா என்ன?
அறம் செய்யறதுக்கு வந்து நாளும் கிழமையும் பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? மற்றவனுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா நாளும் கிழமையும் பார்க்கக்கூடாது. ஓகே, இப்போ அதுக்கான டைம் இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, நாளைக்கு செய்யலாம், இல்லைன்னா வயசாகட்டும், இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் வருடங்கள் ஆகட்டும் அப்படின்ட்டு நாட்களை தள்ளி போடக்கூடாது. அறம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா உடனே செய்யணும். ஓகேங்களா? அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க. அன்றறிவாம்னா என்ன? பின்பு செய்யலாம், பின்பு அறிந்து செய்யலாம் என்று எண்ணாது அறம் செய்க, அறத்தை செய்க. மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பொன்றுங்கால்னா என்ன? இறக்கும் போது, நம்ம இறக்கும் போது பொன்றா துணை. பொன்றா துணைனா அதுவே அழிவில்லாத நமக்கு துணையா வந்து சேரும். எது? நம்ம செய்யக்கூடிய அறம். ஓகேங்களா? ஸோ அப்ப அறம் செய்யணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே செஞ்சிடணும். அறத்தை செஞ்சே ஆகணும். ஓகேங்களா? அதை எக்காலத்திலையும் தள்ளி போடக்கூடாது. அறத்தை செய்யக்கூடிய தருணம் உங்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னா உடனே செஞ்சிருங்க. பின்னாடி நம்ம நாளைக்கு செய்யலாம், இல்லை நமக்கு வயசானதுக்கு அப்புறம் செஞ்சுக்கலான்ட்டு அறத்தை தள்ளி போடாதீங்க. ஓகேங்களா? நீங்க செய்யக்கூடிய அறம் நீங்கள் இறக்கும் போது அது உங்களோட உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அழிவில்லாத துணையாக அந்த நீங்க செஞ்ச அறம் உங்க கூட நிற்கும். பாருங்க, விளக்கம் பாருங்க. முதுமையில் செய்யலாம் என எண்ணாமல் இப்போதே அறத்தை செய்க. அந்த அறம் நாம் அழியும் போதுதான் அழியாமல் நமக்கு துணையாகும். தொடை விகற்பம் பாருங்க. முதல் சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் முதல் எழுத்து ஒன்று வருது. அப்ப பொழிப்பு மோனை. அன்றறிவாம் என்னாது, இரண்டு சீர்லையுமே இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. அப்ப இணை எதுகை. வேற ஏதாவது வருதா பாருங்க. அன்றறிவாம் பொன்றுங்கால், இதுலையும் இரண்டு அடியிலையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. அப்ப அடி எதுகை. அடுத்த குறள் பார்க்கலாமா? அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. சிவிகைனா என்ன? சிவிகைனா பல்லாக்கு. பார்த்துருப்பீங்க இல்லையா பல்லாக்கு? அறத்தாறு இதுவென வேண்டா பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை.
அதாவது அறம் அப்படின்றதுக்கு எந்த ஒரு மேற்கோள்களும் கிடையாது, எந்த ஒரு புக்கும் கிடையாது. ஓகேங்களா? அந்த புக்கை பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் அறம், இந்த விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா இதெல்லாம் அறம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அறத்தை செய்வதால் வரும் பயன் இது என்று நம்ம ஒரு ஒரு புக்கை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த புக்கில் வந்து இதெல்லாம் அறம்னு மென்ஷன் பண்ணியிருக்கு, இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா அப்போ நம்ம அற வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம் அப்படின்ட்டு அதை மெஷர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு புக்கும் கிடையாது. அதே மாதிரி ஒரு பல்லாக்கை பல்லாக்கில் வந்து உட்காந்துட்டு போறவனையும் அதை தூக்கிட்டு போறவனையும் வச்சுக்கிட்டும் நம்ம அறத்தை முடிவு பண்ண முடியாது. அதாவது பல்லாக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறவன் அறம் செஞ்சதாகவும் தூக்கி அதை தூக்கிட்டு போறவன் அறம் செய்யலைன்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? அறத்துக்கு இதுதான் மெஷர்மெண்ட் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ என்னெல்லாம் உங்களால் நல்லது செய்ய முடியுமோ செய்யுங்க. எந்த வகையில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உயர்வான விஷயங்களை செய்ய முடியுமோ செய்யுங்க. சமூகத்துக்கு நல்ல செய்ய வேண்டிய நல்லது செய்யுங்க. ஓகேங்களா? அதற்கு இதுதான் வழிமுறை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அத்தனை வகையிலையும் செல்லுங்க. இது வந்து ஒரு இது கிடையாது. அதாவது ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறதுனால அவன் வந்து அறத்தை செய்தானாகவும் அதை தூ இப்போ பல்லாக்கே வச்சுக்கோமே, பல்லாக்கில் உட்காந்துட்டு போறதுனால அவன் அற வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஓகேங்களா? அப்படியா இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு சூழல் அப்படியா இருக்குது. அறத்தை பல்லாக்கில் உட்காந்துட்டு போறவங்களாம் அறம் செஞ்சவனா கிடையாது, தூக்கிட்டு போறவங்களாம் அறம் செய்யாதவனா கிடையாது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை அது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டு அவன் அறம் செய்தவன், அதனால வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த வாழ்வு வாழ்கிறான். என் அறம் செய்யாதவன் அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கிட்டு போற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான்ட்டு நம்ம நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? பாருங்க, விளக்கம் பாருங்க. அறத்தை செய்வதால் வரும் பயன் இது என்று நூல்களை கொண்டு மெய்ப்பிக்க வேண்டியது இல்லை. பல்லக்கை தூக்கிச் செல்பவனையும் அதில் பயணிப்பவனையும் கண்ட அளவில் பயனை அறியலாம். ஓகேங்களா? இதை தவறா பொருள்படக்கூடாது இந்த விளக்கத்தை. ஓகேங்களா? ஸோ பல்லக்கில் உட்காந்துட்டு போறவனையும் அதை தூக்கிட்டு போறவனையும் வச்சுக்கிட்டுலாம் நம்ம இவன் அறம் செஞ்சவன் அவன் அறம் செய்யாதவன்லாம் நம்ம முடிவு பண்ணிட முடியாது. ஓகேங்களா? அறத்துக்குன்னு இது எந்த ஒரு மெஷர்மெண்ட்டும் கிடையாது. ஓகேங்களா? அறத்தாறு, அறத்தாறுனா அறத்தின் பயன். இதுவென வேண்டா பல் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பொறுத்தான்னா யாரு? சுமக்கிறவன். அந்த பல்லக்க சுமக்கிறவன், சுமந்தவன். ஊர்ந்தான்னா யாரு? அந்த பல்லக்கில் உட்காந்துட்டு போறவன், ஏறி செல்பவன், அந்த பல்லக்கில் ஏறி செல்பவன். இவர்களுக்கு இடையே இருக்கிற வித்தியாசத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அறத்தை வந்து முடிவு பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அறத்துக்கு இப்படிதான் மெஷர்மெண்ட்லாம் நம்ம வச்சுக்க முடியாது. இந்த பிக்சரை பாருங்க. இவன் அறம் செஞ்சவனான்னு நமக்கு தெரியாது, இவங்க அறம் செய்யலைன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா?
அடுத்த குறள் பாருங்க. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். நான் இதை முதல்லயே சொல்லியிருப்பேன் ஆரம்பத்திலேயே. ஓகேங்களா? நம்ம முக்தி அடையிறதுக்கு இதுதான் ஒரே வழின்ட்டு வள்ளுவர் நமக்கு சொல்றாரு. என்னன்னு சொல்லியிருக்காரு? வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தை செய்யாது விட்ட நாள் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட வந்து நான் அறம் செய்யல, அறம் செய்யாத நாள் இன்னைக்கு அப்படின்ற உங்களுடைய டைரியில இருக்கவே கூடாது. நீங்க வாழ்ற நாட்கள் என் அனைத்துமே ஓகேங்களா, நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்கள் நம்ம வாழ்ந்திருக்கோமோ அத்தனை நாட்களிலுமே நம்ம அறம் செய்திருக்க வேண்டும். ஓகேங்களா? அப்படி அறம் செய்திருப்பு நம்ம வந்து அந்த மாதிரி அறம் செஞ்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு முக்தி கிடைச்சிரும். திருப்பி நம்ம பிறந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு ரிட்டர்ன் வர வழியை வந்து ஆண்டவன் அடைச்சிருவான். எது? நம்ம செஞ்ச அறம் ஆண்டவனிடம் சொல்லி இவனுக்கு முக்தியை கொடுத்துரு, இவன் திருப்பி பூலோகத்துக்கு போய் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வர ரிட்டர்ன் வர வழியை வந்து பார்த்தீங்கன்னா கல்லை வச்சு அடைச்சிருவான். ஓகேங்களா? அறத்தை செய்யாது விட்ட நாள் இல்லை என்று சொல்லும்படி ஒருவன் அறம் செய்தால் அச்செயலே அவன் திரும்ப பிறக்கும் வழியை அடைக்கும் கல். ஓகேவா? தொடை விகற்பம் பாருங்க. படாமை, படாமைனா என்ன? உண்டாகாமல். நன்றாற்றின் அறத்தை செய்வானாயின் வாழ்நாள் வழியடைக்கும் கல். ஓகேங்களா? ஸோ வாழ்ற வாழ்க்கையில செய்யாது கழியும், வீழ்நாள்னா செய்யாது கழியும் நாள். ஸோ சொற்பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா குறள் ரொம்ப எளிமை. நான் ஒவ்வொரு வீடியோலையும் அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அறத்தை செய்பவன் ஒரு நாள் கூட நான் அறத்தை செய்யலை அப்படின்ற வாழ்வு வாழ்ந்தான் அப்படின்னா அவனுக்கு மறுபிறப்புன்றதே கிடையாது. ஓகேங்களா? அவன் திரும்பி பிறக்கிற வழியை வந்து வழியை வந்து அடைக்கும் கல் எது? அறம்தான். ஓகேங்களா? அடுத்த குறள் பாருங்க. பாருங்க, முக்திக்கு வழிகாட்டுறார். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அப்படின்னா என்ன? அறத்தால் வருவதே இன்பம். ஓகேங்களா? நம்ம அறம் செய்யறதால நமக்கு கிடைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா இன்பம். மற்றதெல்லாம் என்ன? புறத்தளவுல, புறத்தளவுலன்னா வந்து வெளி அளவுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கூட கிடைக்கக்கூடிய இன்பத்துக்கு சமம். ஓகேங்களா? வெளிப்புறமா நமக்கு கூடிய கிடைக்கக்கூடிய இன்பம் தான் அது. அது நமக்கு புகழும் அல்ல.
ஓகேவா? நம்ம அறம் செய்யாம நமக்கு கிடைக்கக்கூடிய பேரும் புகழும் வந்து அது புகழும் அல்ல, இன்பம் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பமும் அல்லன்னு சொல்றார். புறத்தன்னா என்ன? இன்பத்துக்கு புறம்பானவை. இதை தொடை விருப்பம் பாருங்க. முதல் அடியிலும் இரண்டாவது அடியிலும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது, அடி எதுகை. அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பம். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. ஸோ இன்னைக்கான அதிகாரத்தோட கடைசி குறள். செயற்பாலதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. செயற்பாலதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. செயற்பாலதுன்னா என்ன? செயற்பாலது அப்படின்னா செய்யக்கூடியது. இந்த ஓரும் அப்படின்றது அசைநிலை இணைப்பு சொல் தான். இதற்கு தனியா எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஓகேங்களா? செய்யக்கூடியது என்ன? நம்ம ஒரு மனிதனாக பிறந்தவன் செய்யக்கூடியது அறம் மட்டும்தான். ஓகேங்களா? உயர்பால, உயர்பாலதுன்னா என்ன? செய்யாது இருக்கக்கூடியது. செயற்பாலதுன்னா செய்யக்கூடியது, உயர்பாலதுன்னா செய்யாமல் இருக்கக்கூடியது, செய்யாமல் விடத்தக்கது. ஒரு பழி, பழினா தீச்செயல். ஸோ ஒருவன் உன்னுடைய வாழ்க்கையில வந்து பழிக்கத்தக்கவைகளை செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழி செயல்களையுமே வந்து செய்யணும். ஓகேங்களா? என்னாலும் வந்து அறமே செய்யணும். அறம் செய்யறது தான் வந்து செய்யக்கூடியவை. தீச்செயல்கள் ஒரு நாளும் செய்யக்கூடாதவை. இதில் தொடை விருப்பம் பாருங்க. செயற்பாலது உயர்பாலது, இரண்டு அடிகளிலும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. அப்ப அடி எதுகை. கடைசி அசையும் ஒன்றி வருது, அப்ப அடி இயைபு. ஓகேங்களா? ஓகே. ஸோ விளக்கம் பாருங்க. ஒருவன் செய்யத்தக்கது அறமே, உன்னுடைய வாழ்க்கையில் செய்யத்தக்கது அறமே, விட்டுவிடத்தக்கவை தீய செயல்களே. ஓகேங்களா? ஒரு நாளும் தீய செயல்களை செய்யக்கூடாது. ஒருவன் வாழ்வில் அவன் என்னாலும் செய்ய வேண்டியது அற செயல்களே. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த அதிகாரத்திலேருந்து, இந்த அறன்வலியுறுத்தல் அதிகாரத்திலேருந்து வள்ளுவர் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அற வாழ்க்கை தான் ஒருத்தன் அவனுடைய வாழ்க்கையில வாழணும். ஓகேங்களா? ஸோ அவனுக்கு மட்டும் நல்லது செய்யாம எல்லாத்துக்கும் பிறர் ம பிற மக்களுக்கும் வந்து நல்லது செய்யணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும். ஓகேங்களா? தனி மனித ஒழுக்க இதை வந்து கடைபிடிக்கணும், நேர்மையாக இருக்கணும், நல்லது செய்யணும், மற்றவனுக்கு நல்லது செய்யணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து வள்ளுவர் இந்த அதிகாரத்தின் வழியாக வந்து நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லை, கம்பல்சரி முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அற வாழ்க்கையை நம்ம வாழணும். ஓகேங்களா? ஸோ மனிதனாக பிறந்தவன் அற வாழ்க்கையை வாழ்ந்தான் அப்படின்னா இந்த பிறவிலேயே நம்மளுடைய பிறப்புன்றது முடிஞ்சு நம்ம முக்தி பெறலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.